Hi, hello and welcome to Coffee with Sara. இன்னைக்கு நம்ம கலைஞர் நூற்றாண்டு பூங்காக்கு தான் வந்திருக்கோம். அதை பத்தின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கலைஞர் நூற்றாண்டு பூங்கா பாத்தீங்கன்னா செம்மொழி பார்க்குக்கு எதிரில் தான் இருக்கு. அதனால இப்ப பார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா செம்மொழி பார்க்குக்கு பக்கத்துல தான் வந்து நம்ம விட்டிருந்தோம். கார் பார்க்கிங்க்கு ஒரு காருக்கு வந்து 100 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களோட நினைவா தான் இந்த பார்க்கை வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த பார்க்கோட என்ட்ரி டிக்கெட்லேருந்து உள்ள இருக்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து டிக்கெட் வந்து நம்ம ஆன்லைன் மூலமா மட்டும்தான் வாங்க முடியும். நுழைஞ்ச உடனே வந்து பார்க்கோட அமைப்பை வந்து இங்க ஒரு மேப்பா கொடுத்துருக்காங்க. ஒரு 23 விஷயங்கள் வந்து அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. எது எது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பார்க்கோட டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா 10ல இருந்து 6 மணி வரைக்கும். இந்த நேரம் வரைக்கும் தான் நம்மளால டிக்கெட் வாங்க முடியும். ஆனா வந்து திறந்திருக்க நேரம் பாத்தீங்கன்னா வந்து நைட்டு 8 மணி வரைக்கும் திறந்து வச்சிருக்காங்க. பார்க்கோட என்ட்ரி டிக்கெட் விலை என்னன்னா பெரியவங்களுக்கு, அதாவது 12 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு 100 ரூபாய், 5ல இருந்து 11 வயசு இருக்க குழந்தைங்களுக்கு 50 ரூபாய், 5 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு 20 ரூபாய். என்ட்ரன்ஸ் கிட்ட நுழைஞ்சதும் இருக்கக்கூடிய இடம் தான் வந்து இந்த horticultural museum. நேரா வந்து இப்ப நம்ம அந்த கதவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஹார்டிகல்ச்சர் மியூசியம் உள்ள வந்து லைட் ஷோ இல்லைன்னா லேசர் ஷோ வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கறதுக்கு, ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்தது. பெரியவங்களான நம்மளே வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது இதை பார்க்கும்போது. இந்த ஒரு பர்டிகுலர் ஷோக்கு வந்து எந்த டைமிங்ஸும் கிடையாது. அதே மாதிரி இதுக்கு எந்த டிக்கெட்டும் கிடையாது. இது வந்து எப்பவுமே வந்து ஃப்ரீ தான்.
அடுத்து வெளியில பாத்தீங்கன்னா இந்த horticultural museum ஹாலில் வந்து மேலே வந்து நிறைய ஃபேன்ஸ் மாதிரி சுத்திட்டு இருந்தது. அது வந்து லேசர் லைட் ஃபேன்ஸ். ஸோ அதுலேருந்து வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் மரங்கள், செடிகள்னு சொல்லி அதோட பிக்சர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்தது. இந்த லேசர் லைட் ஃபேன்ஸுக்கு வந்து டைமிங்ஸ் இருக்கு. வெளியில வந்து அவங்களே ஒரு போர்டில் போட்டு வச்சிருக்காங்க, இந்த இந்த நேரம்லாம் மட்டும்தான் இதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து இந்த லேசர் லைட் ஃபேன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இந்த தோட்டக்கலை மியூசியம்ல வந்து வேற என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க விளையக்கூடிய செடிகள், கொடிகள், பூக்கள், பழங்கள், மரங்கள் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அற்புதமா டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த காய்கறிகள், பழங்கள்லாம் வந்து எந்த மாதிரி செடி அமைப்புல இருக்கு, அதாவது புஷ்ஷஸா இருக்கா, இல்ல வந்து சிலதெல்லாம் ரூட் வெஜிடபிள்ஸா இருக்கும், கொடிகள்லேருந்து காய்க்கும், அப்புறம் செடிகள்லேருந்து காய்க்கும், அது வந்து எப்படி காய்ச்சி தொங்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூக்கள், செடி, பழங்கள் இதெல்லாம் சுத்தி வாழக்கூடிய சின்ன சின்ன உயிர்களான பூச்சிகள், அதாவது பட்டாம்பூச்சி, தேனி, இந்த உயிர்கள் எல்லாமும் வந்து இதை பற்றிய விஷயங்களும் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த பெட்டிகள்ல வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த பார்க்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல தான் வந்து லிஸ்ட் போட்டு இங்க வச்சிருக்காங்க. அதுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜிப் லைன். இதுவுமே வந்து என்ட்ரன்ஸ் பக்கத்திலேயே தான் இருக்கு. ஜிப் லைனுக்கு பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு டிக்கெட் வந்து 250 ருபீஸ், குழந்தைங்களுக்கு வந்து 200 ருபீஸ் வரைக்கும். இதுக்கு டைமிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல 10ல இருந்து 4 வரைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனா நாங்க இப்போ வந்து போயிருந்தப்போ பாத்தீங்கன்னா வந்து 6 மணி வரைக்குமே வந்து டிக்கெட்ஸ் வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சது. கிட்டத்தட்ட 7 மணி வரைக்கும் வந்து மக்கள் வந்து ஜிப் லைன்ல போயிட்டு தான் இருந்தாங்க. பார்க் வந்து பாத்தீங்கன்னா மண்டே மட்டும் மெயின்டெனன்ஸ்க்காக மூடி வச்சிருக்காங்க. மற்ற எல்லா நாட்களும் இயங்கிட்டு இருக்கு. பார்க் உள்ள வந்து நம்மளை ஈர்க்கக்கூடிய ஒரு மரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த மரம் தான். இதுல இருக்கக்கூடிய காய்கள் வந்து அவ்வளவு பெருசா இருக்கும். இந்த மரத்தோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து திருவோட்டு மரம். இங்கிலீஷ்ல வந்து கலாபாஷ் ட்ரீ அப்படின்னு போட்டிருக்கு. இந்த காயை வந்து நம்ம பொழந்தோம் அப்படின்னா வந்து திருவோடு கிடைக்கும். இந்த மரத்துக்கு பெக்கர்ஸ் பவுல் ட்ரீனும் பேர் இருக்கு. இந்த பார்க்கோட இன்னொரு ஒரு முக்கியமான ஹைலைட் இல்ல ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து இந்த மிஸ்டி பாத்வே தான். இந்த புகை மண்டலத்துக்குள்ளதான் இப்ப நாமளும் நுழைய போறோம். இந்த மிஸ்டி பாத்வே வந்து பாத்தீங்கன்னா 10 அல்லது 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போடுறாங்க. ஒரு பனி சூழ்ந்த இடத்துல இல்ல பனி சூழ்ந்த மலையில நடந்து போற மாதிரி தான் இருந்தது. மலையில வந்து மேகங்கள்லாம் இறங்கி போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருந்தது. இது வந்து செயற்கையா அந்த மாதிரி உண்டு பண்ணியிருக்காங்க.
எதிரில் வரவங்க பக்கத்துல நடந்து வரவங்க தெரியாத அளவுக்கு நல்லாவே வந்து ஒரு புகை பனி மூட்டமா இருந்தது. குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. துள்ளி குதிச்சு ஆரவாரமா ஓடிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு மிஸ்டி பாத்வேக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தனியா டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது. பார்க்கோட என்ட்ரி டிக்கெட்டோட சேர்ந்தது தான் இந்த ஒரு அட்ராக்ஷனும். எனக்கு இந்த மிஸ்டி பாத்வே ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால இன்னொரு ஒரு ரவுண்டு வேற இதில் நடந்து போயிட்டு வந்தேன். ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுக்கிறதுக்காக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய இடங்கள்ல நின்றுடுறாங்க. உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக வந்து இந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒர்க்கிங் டேல வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்தில் வந்தீங்கன்னா அநேகமாக ஃப்ரீயாக இருக்கும்னு நம்பலாம். நான் வந்து ஈவினிங் 4 o'clock போல வந்து பார்க்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போயிருந்தேன். காரணம் என்னன்னா வந்து நைட் லைட்ல பார்க்கை வந்து பார்க்க முடியும். அதே நேரம் musical fountain ஷோவும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு போயிருந்தேன். ஆனா வந்து musical fountain ஷோ வந்து மெயின்டெனன்ஸ்க்காக வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. musical fountain show வந்து சாயங்காலம் 6:30 மணிக்கு ஒரு ஷோவும் அதுக்கப்புறம் 7:10க்கு ஒரு ஷோவும் இருக்கு. சின்னதா ஒரு ஸ்நாக் பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்த ரிவைவ் கஃபேக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ், டீ, காஃபி எல்லா விஷயங்களுமே கிடைக்குது. இந்த ரிவைவ் கஃபேவை பத்தி சொல்லணும்னா வந்து இதுல கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏழைகளுக்காகவுமே வந்து உபயோகப்படுத்துறாங்க. இந்த போர்ட்லயே எழுதியிருக்கு பாருங்க, ரிவைவ் கஃபே லைஃப் சேஞ்சிங். இந்த சிற்றுண்டி உணவகம் மாற்றுத்திறனாளிகளால் மாற்றுத்திறனாளிகளுக்காகவே இயக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இங்க போட்டிருக்காங்க. இதுல பங்கேற்கக்கூடிய அந்த ஆர்கனைசேஷன்ஸோட பேரெல்லாமும் வெளியில போட்டிருந்தாங்க. நாம வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்காக பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஃபே தீம்ல வந்து செட் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து போதுமான அளவுக்கு டேபிள்ஸ் அண்ட் சேர்ஸ் இருக்கு. நம்ம அங்க ஃபுட் ஆர்டர் பண்ணி கலெக்ட் பண்ணிட்டு இங்க வந்து உட்காந்து சாப்பிடலாம். காஃபிலேருந்து பீஸா, ஐஸ்கிரீம் வரைக்கும் எல்லா விஷயங்களும் கிடைக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பிடிச்சதை வாங்கி சாப்பிட முடியும். எல்லாமே தரமாவும் இருக்கு. நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபிக் க்ரீம் க்ராய்சான், அதுக்கப்புறம் வந்து கார்ன் நகெட்ஸ், ஃபில்டர் காஃபி, அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட் கேக், மசால் வடை. இதில் எல்லா விஷயங்களுமே வந்து நல்ல சுவையாகவும் சூடாகவும் இருந்தது. இந்த ட்ரீ ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு அட்ராக்ஷன் சொல்லலாம். இங்கே குழந்தைங்கள மட்டும்தான் மேலே ஏறுறதுக்கு அனுமதிப்பாங்க. அதனால தனியாக போகக்கூடிய குழந்தைங்களா இருந்தால் மேலே ஏறி போய் பார்த்துட்டு வரலாம். அடுத்து நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து ஆர்கிட் குடில். உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏராளமான ஆர்கிட் செடிகள் வச்சிருந்தாங்க. நான் போயிருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பூக்கள் மட்டுமே இருந்தது. ஆர்கிட் பிரியர்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்பவே பிடித்தமான ஒரு இடமா இருக்கும். பூக்கள் நிறைய இருக்கும்போது போட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே அற்புதமா இருக்கும்.
ஆர்கிடேரியம் பக்கத்துலேயே தான் வந்து கிளாஸ் ஹவுஸும் aviary யும் இருந்தது. கிளாஸ் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து சாயங்காலம் 5 மணிக்கு மேலே உள்ள ஃபுல்லாக வந்து எல்லா லைட்ஸுமே போட்டிருப்பாங்க. அதனால 5 மணிக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நேராக வந்து நாங்கள் கிட்ஸ் பிளே ஏரியாவுக்கு வந்துட்டோம். கிட்ஸ் பிளே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து 2 பிரிவு இருக்கு. ஒன்று வந்து ஃப்ரீயாக விளையாடுற மாதிரி இருக்கக்கூடிய வழக்கம் போல விளையாட்டுகள், சறுக்கு மரம், அதுக்கப்புறம் சீசா, இந்த மாதிரி விளையாட்டுகள். இதை தவிர கட்டணம் செலுத்தி விளையாடுற மாதிரி ஒரு 5 விதமான ரைட்ஸ் இருக்கு. இந்த டிராம்போலின், ஏரோப்ளேன் ரைட், சின்ன ஜெயண்ட் வீல், கப்பன் சாசர் அப்படின்னு சொல்லி ஒரு 5 கேம் இருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியா வந்து 50 ரூபாய் வந்து வாங்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 250 ரூபாய் விதத்துல ஒரு 5-6 கேம் வந்து நம்மளால விளையாட முடியும். குழந்தைங்களுக்கான வந்து மினி ட்ரெயினும் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா பார்க்கை சுத்தி வர மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கான டிக்கெட் விலையும் பாத்தீங்கன்னா வந்து 50 ருபீஸ் தான். அதை வந்து குழந்தைங்களை மட்டும்தான் அனுமதிப்பாங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பார்க் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு இடமா தான் இருக்கும். 3 மணி நேரம் வந்து இந்த டிக்கெட் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா 3 மணி நேரம் வந்து நமக்கு போதுமான நேரம் தான். அவங்க சொன்ன இந்த 3 மணி நேரத்தை தாண்டி வந்து நம்மளால வந்து ஆன்லைன்ல வேற எந்த டிக்கெட்ஸுமே வந்து புக் பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து இந்த 3 மணி நேரம் டைம் ஃப்ரேம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து நம்ம கிளம்புற இடத்துலயோ இல்லை எக்ஸிட் கேட் கிட்டயோ வந்து டிக்கெட் வாங்கி வந்து யாருமே வந்து டைம் வேலிடேட் பண்றதில்ல. அதனால நீங்க பார்க்குக்கு போனதுமே வந்து முதல்ல பே பண்ணி பார்க்கக்கூடிய எல்லா அட்ராக்ஷன்ஸையும் பாத்துருங்க. பார்க்கோட பின்பகுதியில பாத்தீங்கன்னா வந்து செடிகள் வந்து விற்பனைக்கு வச்சிருந்தாங்க. ஹார்டிகல்ச்சர் சொசைட்டி அவங்களோட ஒரு சின்ன நர்சரி மாதிரி இருந்தது. ஏற்கனவே இந்த இடத்துல வந்து அவங்களோட நர்சரி இருந்தது. இப்போ வந்து அதை ஒரு சின்ன பகுதியா வச்சு இங்க வந்து ரோஜா செடிகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வச்சிருந்தாங்க. செடிகள் வளர்க்கறதுல விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பா இந்த இடத்த போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பறவை கூடம் இல்லைன்னா aviary. இது வந்து பெரியவங்களுக்கு 150 ருபீஸும் குழந்தைங்களுக்கு வந்து 75 ருபீஸும் வாங்குறாங்க. உள்ள போகிற இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா காலை நனைச்சிட்டு போற மாதிரி சானிடைசேஷனுக்காக வந்து வச்சிருக்காங்க. உள்ள வந்து 3 பகுதியா வந்து பிரிச்சு வச்சிருந்தாங்க. முதல் பகுதியில வந்து ஒரு மாதிரி வெள்ளையும் சாம்பல் நிறத்துல இருக்கக்கூடிய மாதிரி வந்து பேரட்ஸ் இருந்தது. ரெண்டாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வந்து பச்சை, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, எல்லோ அப்படின்னு சொல்லி அந்த கலர்ல இருக்கக்கூடிய பேரட்ஸ். இந்த பேரட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து யாராவது கையை நீட்டினாங்கன்னா அழகா அவங்க கையில வந்து உட்காந்து சாப்பிட்டுது. ஃபீடிங்க்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு தனியா வந்து 500 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க.
உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க ஃபீடு வந்து நிறைய இடத்துல வந்து தரையிலலாம் வந்து கொட்டி இருந்தது. ஸோ மக்கள் வந்து அதையே வந்து கையில எடுத்து சேகரிச்சு வந்து பறவைகளுக்காக நீட்டினாங்கன்னா வந்து அதை சாப்பிட்றதுக்காக நம்ம கையில வந்து உட்காந்துக்குது. சில சமயங்கள்ல வந்து ஒருவேளை பறவைகளுக்கு உணவளிக்கிற நேரமா இருந்ததுன்னா வந்து நம்ம கையில வந்து அவங்க கொஞ்சம் ஃபீடு கொடுக்குறாங்க. அந்த மாதிரியும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். பெரிய பெரிய கிளிகள் பாத்தீங்கன்னா வந்து கடைசி பகுதியில இருந்தது. அதுக்கெல்லாம் வந்து அவங்களே தான் வந்து உணவு கொடுக்குறாங்க. aviary timing பார்த்தீங்கன்னா வந்து 10ல இருந்து 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் டிக்கெட் வாங்கும் போது வந்து 5:30 மணி அந்த மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து எங்களை அலோவ் பண்ணாங்க உள்ள. கடைசியா வந்து இன்னைக்கு நம்ம கலைஞர் பூங்கால பார்க்க இருக்கிறது வந்து இந்த கிளாஸ் ஹவுஸ் தான். இதோட டைமிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா காலையில 10ல இருந்து 5:30 மணி வரைக்கும் டிக்கெட் வாங்க முடியும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நாங்க வந்து முன்னாடியே வந்து டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டோம். சரி, லைட்டிங் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா உள்ள வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு 6 மணிக்கு மேலதான் வந்து இந்த கிளாஸ் ஹவுஸை வந்து பார்த்தோம். இந்த கிளாஸ் ஹவுஸ்க்குள்ள எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் பிளான்ட்ஸ் இருக்கு. மேல தொங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா பிக்சர் பிளான்ட், அதாவது பூச்சிகளை பிடிச்சு திங்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் பிளான்ட் இது. அடுத்தது வந்து ரொம்பவே அழகழகான டெரேரியம் வந்து செட் பண்ணி வச்சிருந்தாங்க. மீன்களை வந்து எப்படி நம்ம ஒரு கண்ணாடி கண்டெய்னர்ல போட்டு வளர்க்குறத வந்து அக்வாரியம்னு சொல்றோமோ அதே மாதிரி செடிகளை வச்சு ஒரு சின்ன கார்டனோ இல்ல ஃபாரஸ்டோ வந்து நம்ம ஒரு கண்ணாடி கண்டெய்னர்ல செட் பண்ணோம்னா அதை தான் வந்து டெரேரியம்னு சொல்லுவாங்க. கிளாஸ் ஹவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து மாடியும் இருக்கு. மாடியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சக்யூலண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. ரொம்பவே அழகா இருந்தது பாக்குறதுக்கு. இந்த மொத்த கிளாஸ் ஹவுஸும் பாத்தீங்கன்னா வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. இது ஃபுல்லாவே வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏர் கண்டிஷன்டு. இந்த கிளாஸ் ஹவுஸோட டிக்கெட் விலை என்னன்னு பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 50 ருபீஸ், அதுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கு வந்து 40 ருபீஸ் ஆகுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து நீங்க கேமரா வச்சு நின்னாலுமே வந்து அந்த அளவுக்கு அழகா இருக்கும் உங்களோட பிக்சர் பாக்குறதுக்கு. கலைஞர் பூங்கால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட செல்ஃபி பாயிண்ட்ஸ் இருக்கு. பட் அங்க எல்லாமே வந்து மக்கள் வந்து ஆல்ரெடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க போட்டோஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து டீட்டெயில்டா என்னால காட்ட முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பா அந்த செல்ஃபி பாயிண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்கலாம். musical fountain வந்து இன்னைக்கு பார்க்க முடியல, காரணம் வந்து மெயின்டெனன்ஸ். அதுக்கும் டிக்கெட் விலை பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 50 ரூபாய், குழந்தைங்களுக்கும் வந்து 50 ரூபாய்.
மொத்தத்தில் ஒரு அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா entry ticket, zipline, aviary, musical fountain show, glass house entry இதெல்லாம் சேர்த்து வந்து 600 ருபீஸ் வருது. இதை தவிர கார் பார்க்கிங் சார்ஜஸ் வந்து 100 ருபீஸ். குழந்தைங்களுக்கு அவங்க எக்ஸ்ட்ராவா விளையாடக்கூடிய ரைட்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 665 ருபீஸ் வருது. குழந்தைங்களோட ஹாலிடே சீசனான இந்த டைம்ல வந்து Chennai யில இந்த மாதிரி ஒரு இடம் வந்து ஒரு மஸ்ட் விசிட்னு சொல்லுவேன். எல்லாமே வந்து உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து ரொம்பவே சுத்தமாவும் தரமாவும் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கான activities, cafe, rest room facilities, உட்காரத்துக்கான இடங்கள், செல்ஃபி பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பார்க்கோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இது கம்ப்ளீட்டா வந்து கேஷ்லெஸ் ஜோன். அதாவது பார்க்குக்குள்ள நம்ம காசு எடுத்துட்டு வந்து எந்த டிக்கெட்டுமே வாங்க முடியாது. எல்லா டிரான்சாக்ஷனுமே வந்து இல்ல எல்லா டிக்கெட்டுமே வந்து ஆன்லைன்ல தான் பர்ச்சேஸ் பண்ணணும். நான் சொல்லியிருந்த எல்லா விஷயத்தையும் மனசுல வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு கண்டிப்பா இந்த பார்க்கை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. இந்த ஹாலிடே சீசன் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து மெமரபிளா இருக்கும். மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேற ஒரு புது இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.